பரிசு எடுத்து அந்த வீடியோவை யூடியூப்ல இருபது வருஷம் வச்சிருக்கணும் அப்பத்தான் அடுத்தவர்களுடைய தன்மானத்துல கை விரட்டா அடுத்தவர்களுடைய அவமானம் அடுத்தவர்களை இப்படி வீடியோ எடுத்து போட்டா போட்டால் உழவு வக்கித்தல முடிவார்கள் ஆக்கலைன்றது இவனுக்கு வரும் உணர்வான் இதான் கருத்து அவமானத்தை அவமானத்தை எல்லாம் போகாடணுமே அவனையே இவனுக்கு சும்மா கோட்ஸ்ல வழக்கு போட்டு லீகலா போய் ரெண்டு எல்லாம் பாதி செய்யக்கூடாது என் பெண் புள்ளைய அல வச்சு அதை வீடியோ எடுத்து யூடியூப்ல தீட்டா இன்ஸ்டாகிராம் பேஸ்புக்ல எல்லாம் போடுறானே அந்த பெண் புள்ள நாளைக்கு அங்க ஸ்கூல்ல நடந்து போயிக்க நாலு பேர் நக்கல் அடிப்பாங்களே வேலை இடத்துல போய் நல்ல இடத்துல நக்கல் அடிப்பாங்களே கல்யாணம் கட்டி என்ன மருத்துவ வாழைக்க புருஷன் தரப்புல இருக்க சொந்தக்காரர்கள் புருஷன் தங்கச்சி அல்லது யாராவது எல்லாரும் நக்கல் அடிப்பாங்களே அந்த வீடியோ காட்டி காட்டி இவள் இப்படி உதவித்திட்டம் கேட்டு இது ஒரு அவமானம் இது வந்து ஒரு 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 என்னன்னு சொல்றது ஒரு பாட்டு இது காலாகாலமா அந்த வீடியோ இருக்க போகுது அதே மாதிரி ஒரு வீடியோ அப்ப இதே மாதிரி ஒரு அவமானத்தை அவனுக்கு உருவாக்கணும் என்று சொன்னால் அதே மாதிரியே இவன்ட வீட்டு கதவு தாண்டி இவன்ட படக்கு அறைக்கு வரைக்கும் போய் இவன் அம்மாவை இவன்ட தங்கச்சிய இவன்ட குடும்பத்தை வீடியோ எடுத்து இந்த உலகத்துக்கு இவன் இதுவரைக்கும் அம்மாவுக்கு அடி இருக்கிறானா இல்ல இவன் தங்க இவன் இவன் தங்கச்சி அணுவ தவிர மத்தே யாரையும் காட்டி இருக்கானா இல்ல எல்லாரையும் தூக்கி காட்டி இவனை இங்க சேட்டை பிடிச்சி இங்குவாரி பண்ணி காலப்பத்தி ரெண்டு குடிச்சு வீடியோ எடுத்து ஒரு நல்ல ஆம்புல அதுக்காக ஆறு மாதம் ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்ல உனக்கு எவ்வளவு எத்தனை லட்சம் போடுவோம் நாங்கள் காப்பாற்றி விடுவோம் ஆனா இவனை கேள்வி கேட்டு அதை வீடியோவா பதிவேற்றம் செய்து அதை யூடியூப்ல டிக்டாக்ல பேஸ்புக்ல எல்லாம் பதிவேற்றம் பண்ணி அவமானம்டா என்ன என்றதை இவனுக்கு காட்டணும் பார்த்து அந்த அவமான இருக்கிறான் இவனுக்கு அடுத்த ஆக்கள் இந்த தன்மானத்தை தொட்டா அடுத்த ஆக்களை வீடியோ எடுத்து இப்படி கேவலப்படுத்தி வீடியோ எடுத்து போடுறது போல ஒரு அவமானம் ஈரச் செயல் என்ற அந்த உண்மையை யதார்த்தமான உண்மையை இவனுக்கு வெளிப்படையாக தெரியப்படுத்தணும் என்றா ஒரு தரமான ஒரு வீரம் உள்ள நல்ல தாய் வயிற்றுல பிறந்த நல்ல தமிழ்த்தாய் மார்பில் யாழ்ப்பாண தமிழன் வீட்டு கதவை தட்டி சேட்டை பிடிச்சி கேமராவை கொண்டே வீடியோ எடுத்து பலையத்தளத்துல போட்டு வைரலாக்கி விடு இதான் நீ செய்யற வேலை இத செய்யாத பட்சத்துல அங்க யாழ்ப்பாணத்துல ஆண்களே தான் நான் சொல்லுவேன் ஓகே காதங்கேரி இருக்க ஆனா அது ராசனும் தான் கொள்ளையடிச்சா நீ கொள்ளையடிக்கிற நீங்க அடிப்பீங்க என்பதை ஏனண்டா புலம்பியர் தேசத்துல வாழக்கூடியவங்க பதுக்கி வைத்திருக்கக்கூடிய பதுக்கிண்டா அவங்க இல்ல கஷ்டப்படுத்த அனுப்புறாங்க ஆனா நீங்களே ஏதோ அங்க செய்யறதால உங்களோட செய்ய வந்து நிக்கிறாங்க அப்படி செய்யாட்டிக்கு அவங்க தங்கட தேவைகளுக்கு அந்த காசை யூஸ் பண்ணிட்டு அவங்களை அப்படி இருந்துருவாங்க மக்களுக்கு கொடுக்க நினைக்க மாட்டாங்க அப்ப நீங்கள் பத்து ரூபாய புலம்பெயர் தேசத்திலே இருக்கிறவன் குடுக்கணும் என்று நினைக்கிற ஒரு திங்கிங்க உருவாக்குறது அங்க யூடியூப் சேனல் செய்கிற உங்களை மாதிரியாக்க அது வரவேற்கத்தக்க விஷயம் அதுல ஒரு அஞ்சு நீ எடுத்துட்டு அஞ்சு ரூபாயை கொண்டே சேர்த்து என்று சொன்னாலும் அந்த அஞ்சு ரூபா கூட அந்த அஞ்சு ரூபா கூட என்னுடைய ஏழைகளுக்கு போய் சேருதே என்ற மனச்சந்தோஷத்துல பணக்காரனா இருக்கிற இந்த புலம்பெயர் தேசத்துல பணக்காரங்கள் கிடையாது அவங்களும் குளிர்களையும் தான் இன்னைக்கு கஷ்டப்பட்டு தான் அந்த காசை உழைக்கிறாங்க ஏதோ ஒரு வகையில நாங்கள் மூன்று நேரமும் சாப்பிடுறோம் ஒரு நேரமாவது அங்கே இருக்கிற குழந்தைகளை சாப்பிட வைப்போம் என் குழந்தை மூன்று நேரமும் சாப்பிடுது அங்கே இருக்கிற குழந்தைகளை ஒரு நேரமாவது சாப்பிட வைக்கணும் அப்படி வைத்தால் என்னுடைய நல்லம் என் பரம்பரைக்கு நல்லம் என்று ஆணித்திரமாக நம்ப கூடியவர்கள் இந்த பணத்தை அனுப்பி உனக்கு வைக்கிறாங்க நீ அந்த பத்து ரூபாய எடுத்துட்டு அஞ்சு ரூபாயை கொண்டே சேர்த்தாலும் அது அவங்களுக்கு தெரிந்தாலும் அவங்க என்ன நினைக்கிறாங்க சொன்னா நான் போய் நேரடியா செய்ய முடியுமா நான் கனடாவில இருக்கே கிருஷ்ணா அவன் எனக்கு ஏதோ ஒரு வகையில கொஞ்சமா அவன் வேலைக்கு போய் சம்பாதிப்பாந்தானே வேலைக்கு போய் அவன் சம்பாதிப்பான் அவனுக்கு திறமை இருக்கு அவன் வீடியோ எடுத்து போட்டு எங்கள்ட்ட காசைன்றான் அவன் உழைச்சி விட்டு போறான் அதுக்கே பிரச்சனை என்று சனம் ஒவ்வொருத்தரம் அதை பற்றி விமர்சிக்கவில்லை ஆனால் எங்க விமர்சனம் என்று சொன்னால் ஏழைகளை நீ எப்படி நடத்துறாய் தான் உன்னுடைய விமர்சனங்கள் கிளம்பு அப்ப நீ வந்து உதவிகள் திட்டம் கேட்டு பேசுறதும் அவளவிய வாடி போடி என்று பேசுறதும் கலாய்த்து பேசுவதும் இங்கே ஏற்றுக்கொள்ள முடியாது பெண்கள் மதிக்கப்பட வேண்டும் உன்னுடைய அக்காலங்கட்சி மதிக்கப்படணும் நினைக்கிறதானே உன்னுடைய வீட்டு பெண்மணிகள் மதிக்கணும் என்று நினைக்கிறதானே அதே மாதிரி

நீ லைட்ஸும் எடுத்து அதுல வர்ற காசு எடுத்து நீ பிழைப்பு நடத்துற நடத்த நினைக்கிற நீ நல்லவனா இதுதான் என்னுடைய கேள்வி இது நியாயமான ஒரு செயலா உன்னுடைய வீட்டு பெண்மணிகளை இப்படி ஆரம் செய்தா உன் மனநிலை அதே மாதிரி அங்கவீனம் இழந்த ஒரு குழந்தை குழந்தை தெய்வத்துக்கு சமன் தெய்வத்துக்கு சமன் ஏன் அங்கவீனம் இழந்த ஒரு குழந்தைய அங்கவீனம் இழந்ததற்கு உனக்கு ரெண்டு அது வயோதிபிரளா இருக்கட்டும் நாற்பது வயசு ஐம்பது வயசா இருக்கட்டும் பத்து வயசு அஞ்சு வயசா இருக்கட்டும் அது வயது வேறுபாடு ஒவ்வொரு தந்தையருக்கும் வந்து குறைகளை சுட்டி காட்டி நீ வீடியோ எடுத்து போடுவது இங்கே வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா சுட்டி காட்டுவது மட்டுமில்லை அதை வைத்து கிண்டல் நக்கல் நலனம் செய்து அவர்களையும் சிரிக்க வைக்கிறாராம் இவரும் சிரிக்கிறாராம் எப்படி நீ சிரிக்க வைக்கிற அந்த குறைகளை சுட்டிக்காட்டி அவர்களை கேவலப்படுத்தி பல வீடியோ இருக்குது நானும் பல வீடியோ மீனிலும் தட்டிட்டு சோ நீ அது இழக்க வைக்கிற ஒரு செயல் மனநிலை ரீதியா பாதிக்க வைக்கிற ஒரு செயல் இப்படி ஒரு உனக்கு தேவையா அடேய் நீ எவ்வளவு காசை வேணும் என்றாலும் கொள்ளையடி இன்னைக்கு காசு வரும் நாளைக்கு போ இன்றைக்கு காசு நாளைக்கு வரும் நாளைக்கு உண்ணட்டே இருக்கும் நாளைக்கு என்னட்டே இருக்கும் இன்றைக்கு என்னட்டே இருக்கு நாளைக்கு உண்ணகிட்டே இருக்கும் பணம் வரும்போ இன்றைக்கு அந்த குழந்தை ஏழையா இருக்கும் உன்னட்ட க கையே நின்று நிற்கிற நிலை அப்பன் உருவாக்கிட்டான் ஏதோ ஒரு வகையில அப்பனோ தாயோ அந்த குடும்பம் சார்ந்தவர்கள் உருவாக்கிட்டார்கள் அளந்த குழந்தை உதவி திட்டம் நிற்கிற நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறதுக்கு காரணம் அவனை பெற்றவங்கள் அந்த நாட்டுல இருக்கிற சூழல் அவங்களை சுத்தி இருக்கிறவங்க ஏதோ ஒரு வகையில அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க படிக்கல வேலை கிடைக்கல அல்லது வேலை கிடைத்தும் சில நேரம் செய்ய முடியாத சூழல் ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்க உன்னோட உதவி திட்டத்துக்கு வந்து நிற்கிறாங்க அதற்காக நீ அவங்களோட குழந்தைகளை கேவலப்படுத்துவது அவங்க ஏழைகளுடைய குழந்தையா இருக்கலாம்டா ஆனா அவனுடைய குழந்தை அவனுக்கு தெய்வம் அவன் குழந்தை தான் அவனுக்கு உலகமே ஆனா உன்னிட்ட உதவி திட்டம் கேட்டு வந்து நின்றுட்டான் என்றதுக்காக அவன் குழந்தையை நீ அடிமட்ட அளவுக்கு தாழ்த்தி பேசுவது அதை வைத்து சிரிக்க வைத்து அவங்களை குற்றங்குறை கூறியடை ஒரு புள்ள அங்கவீனம் வளர்ந்திருந்தால் அந்த குறையே தெரியாம வளர்த்திருப்பான் இருபது முப்பது வயசு வரைக்கும் அந்த ஆனா ஒரு நாள் கூட அவனை பெத்த தாயோ தவப்பனோ சொந்த பந்தமோ அந்த குறையை ஊற்ற மாதிரி அந்த குறையை இருக்கிற மாதிரி அவங்க இந்த குழந்தையை நடத்தி இருக்க மாட்டாங்க ஒரு முப்பது வயசு ஆலண்டு வயசு எக்ஸாம்பிளா முப்பது வருட காலத்தில் ஒருத்தன் கூட அவனுடைய சுற்றி இருக்கிற நண்பர்கள் உச்சார் உறவினர் தாய் தந்தையர் சகோதரர்கள் யாருமே அந்த குறை இருக்கண்டு ஐடென்டிஃபை பண்ற அளவுக்கு அவனை நடத்தி இருக்க மாட்டார்கள் ஆனால் உன்னட்ட உதவி திட்டம் கேட்டு வந்து நிக்கிற ஒரு காரணத்துக்காக நீ அந்த குறை அவன் இருக்கிறதே மறந்த நிலையில் இருப்பவனை கூட நான் ஒரு வீடியோ அப்படி பார்த்தேன் பத்தி கேட்கிறேன் நீ அவனுக்கு சொல்ற நீங்கள் குள்ளமா இருக்கிறீங்களே எவ்வளவு குள்ளம் என்றதும் ஒரு அங்கவீனம் பாதிக்கப்பட்டாலும் ஜேம் தான் அப்ப அந்த அந்த ஆளுக்கு வந்து அந்த குறைய இருக்கிறது தெரியாம அந்த தாய் தப்பன் வளர்த்திருக்கும் ஆனா நீ போய் நின்று நாங்க சொல்ற அந்த குறையை சுட்டி காட்டி மனநிலை உன்னட்ட கேடுக்கிற ரெண்டு லட்சம் கொடுப்பியா சரி ஒரு நாலு லட்சம் கொடுக்குறியா அஞ்சு லட்சம் கொடுக்குறியா டேய் ஐம்பது லட்சம் ஐம்பது மில்லியன் கூட அந்த குழந்தை என்னமோ பத்து வருஷத்துல அஞ்சு வருஷத்துல உடைச்சிட்டு ஆனால் நீ இந்த மீடியா முன்னாடி ஒட்டுமொத்த மக்களும் பார்க்கத்தக்குனதா மாதிரி ஒரு லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் பார்க்குற மாதிரி வீடியோ பதிவு செய்து அதில் வர்ற கொமெண்ட்டுலையும் சரி அனுதாப கொமெண்ட்டு வளையும் சரி அதில் வர்ற லைக்ஸுவலையும் சரி இதே வந்து உங்க உங்களோட குடும்பத்தில் யாருக்காவது இவன் செய்திருந்தா இந்த கிருஷ்ணா நீங்கள் ஏற்றுக்கொண்டு இருக்கிறீர்களா இதுதான் ஈழன் நீ கேள்வி இப்படி மனநிலை பாதிக்கப்படுற அளவுக்கு ஒரு மனிதரை துன்புறுத்தி ஒரு மனிதரை வேதனைப்படுத்தி அவர்களுடைய குலை நிறைகளை சுட்டி காட்டி ஒருத்தனை கேவலப்படுத்தி அதுல இவனும் சிரித்து மற்றவர்களையும் சிரிக்க வைக்கிறது ஒரு பிழைப்பாடா இதெல்லாம் ஒரு பிழைப்பா நாய் இதெல்லாம் ஒரு பிழைப்பாடா பிழைப்பாடா கேட்டா நீங்க சொல்றீங்க மீனாயிடிக்கும் முகம் இல்ல ஆடா மீனாடிக்கு முகாம் இல்ல ஈழ நிஷானுக்கு முகாம் வா இப்ப எனக்கு வந்து சொல்லு ஒவ்வொரு தரும் இந்த நாய்க்கு சப்போர்ட் பண்றாங்க ஆறு இந்த நாய் இந்த நாய் யாரு ஒரு வயது போல எழுபது வயது அம்மாவை கிண்டல் அடித்து அதுல சிரிச்சு அதை சிரிப்பா வீடியோ தயாரிச்சு அதுல லக்ஷன் கொமண்டும் எடுத்து ஒரு யூடியூப் டியூப் விவச்சாரு தான் இவனுடைய பெத்த தாய கேவலப்படுத்துவானா இவனுடைய பெத்த தாய் எழுபது வயசுல இருந்தால் இவன் அம்மாவை என்ன மொத்தன் உதவி திட்டம் செய்யறன்னு சொல்லிட்டு வந்து கேவலப்படுத்துவானா ஏனென்று கேட்டா இவன் திரும்ப கேட்பான் எந்த அம்மா வந்து ஒரு யூடியூப் சேனல்காரன்ட்டு என்ன பிச்சை எடுக்க போறாவான்ற மாதிரியும் கேட்பானுவன் அப்படியும் கேட்க கூடியவன் அடே நீ பிச்சை எடுக்கிற நிலையில ஆண்டா ரெண்டு வருஷத்துக்கு முதல் இருந்த இன்றைக்கு இன்றைக்கு ஏழைகளுடைய ஏழைகளை வச்சு பிழைப்பு நடத்துற நீ ஒரு யூடியூப் விபச்சாரி விளங்குதான் இன்றைக்கு நீ வந்து ஏழைகளை வச்சு விபச்சாரம் செய்து நீ வந்து இன்றைக்கு பிழைப்பு நடத்துற யூடியூப் விபச்சாரி நீ நீ வந்து எழுபது வயது அம்மாவை கிண்டல் அடிச்சு அதுல நீ வந்து சிரிச்சு அதுவளும் நீ காசு தர்ற அவனுக்கு சிரிக்காம போனா காசு தரமாட்டே உன்னோட வீடியோ ஒத்துல இடை நான் கேள்விப்பட்டேன் நீ வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு மேலே சொல்லிருவியா என்னோட எல்லாத்துக்கும் கோபரேட் பண்ணினா மட்டும்தான் உங்களுக்கு பணம் ஏண்டா இந்த இதேல இடையில கதைக்கணும் கேட்டு நாங்க கதைக்கும் பிறகு பேச ஆயிருவோம் சரியோ அதாவது இவன் வந்து உதவி திட்டம் அதுவள் வந்து கஷ்டத்துல வருது இப்ப வந்து நீங்களும் ஒரு கஷ்டத்துல ஒரு வேலைக்கு போறீங்க அது ஸ்ரீலங்காவா இருக்கட்டும் கனடாவா இருக்கட்டும் உங்களுக்கு வயிற்று பிழைப்புக்கு அம்மாவை பார்க்கணும் உங்களோட புள்ள ஊட்டியலுக்கு நீங்க சாப்பாடு போடணும் அப்ப உங்களோட வாழ்வாதாரத்துக்கு பணம் தேவை அப்ப கிடைச்ச வேலைய பண்ணுவோம் பேந்து பார்த்து கொள்வோம் என்று அனுசரிச்சு அவன் பாஸ் கெட்டவனா இருந்தாலும் ஈவின் பாலியல் துன்புறுத்தல்கள் பெண்களுக்கு கொடுத்தா கூட சகித்து கொண்டு தன்னுடைய குடும்ப கஷ்டத்துக்காக வேலை செய்பவர்கள் பலர் அதே இந்த கிருஷ்ணாவிடம் உதவி கேட்டு செல்பவர்கள் ஏதாவது பேசி எப்படியாவது கிருஷ்ணா கொஞ்சம் பணத்தை எனக்கு தருவார் புலம்பிய தேசத்து மக்களிடம் என்று சொல்லி இவனே சொல்லுவான் நீங்கள் இன்னைக்கு ஒரு கவலையா அழுங்க நீங்கள் சென்டிமெண்டா உங்களோட கஷ்டம் நிலைமைய வீடியோல பார்த்தா தான் உங்களுக்கு பணம் கிடைக்கும் என்று சொல்லித்தான் இவன் அந்த ஒரு கஷ்ட வழிய காட்டுற மாதிரி அவர்களை கலாய்க்கிறதும் அங்க வீணம் கதைக்கிறதும் அதுல சிரிக்கிறதும் உண்ட பெத்த நீ பண்ணுவியா உனக்கு ஒரு குழந்தை அங்க வீணம் இழந்து பிறந்தாள் அந்த குழந்தைய நீ அப்படி கலாய்த்து பம்பல் அடிச்சு வீடியோ எடுத்து போட்டு நீ மக்களிடம் எப்படி விளம்பரப்படுத்தி கேவலப்படுத்துவியா இதுதான் என்னுடைய கேள்வி இந்த கேள்விக்கு உனக்கு விட இருந்தா மேல வந்து என்னோட கதை உன்னை எவ்வளவு சரியான ஆக்கள் தட்டி கேட்கல விளங்குதா நீ சரியான ஆக்கள் உன்ன தட்டி கேட்கல விளங்குதோ உனக்கு செம்படிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இங்கே இருக்கிறீங்கடா செம்படிக்கிற கூட்டம் மேலவா சரிதானே இப்போ வந்து மூத்த காட்டி தான் என்ன வந்து தட்டி கேட்கிறேன் உனக்கு என்ன மீனாக்கு முகாம் இல்ல இளம் நிசாருக்கு முகாம் இருக்கு இல்லோ நான் கேட்கிறேன் எனக்கு முகாம் இருக்கு நீ பதில் சொல்ல முடியுமா எந்த கெஸ்டுக்கு வந்து நீ பதில் சொல்லு உன்னுடைய பெத்த தாய் எழுபது வயசு தாய நீ மற்றவளை சிரிக்க வைக்கணும் இந்த ஒரு லட்சம் பேரையும் உனக்கு சிரிக்க வைக்கணும் அடிச்சு நக்கல் அடிச்சு கேவலப்படுத்தி எடுத்து போட்டு மற்றவனை சிரிப்ப வைக்கிறது ஒரு பிழைப்பா பிழைப்பா அங்கவீனமிழந்த ஒரு குழந்தைய அந்த தாயின் முன்னாடியே அவளுடைய மகனை கேவலப்படுத்தி கிண்டல் அடித்து அதை வச்சு நீ வீடியோ எடுத்து போட்டு மற்றவற்ற லைக் செய்யும் கொமெண்ட் எடுக்கிறது ஒரு பிழைப்பாடா அப்படி ஒரு பணத்தை அவர்கள் வேண்டதை விட உண்மையிலேயே தூக்குல தூங்கி சாலாம் என்ற நிலையத்தான் நீ உருவாகி விடுற ஏனண்டா வீடியோ எடுக்கிறவர்கள் எல்லாம் அப்பாவி தமிழர்கள் அன்றன்றாடு அதுவளுக்கு சோசியல் மீடியாவே கிடையாது அதுவளுக்கு இந்த வீடியோ ஒரு லட்சம் வியூஸ் போவோம் ரெண்டு லட்சம் வியூஸ் போவோம் எவ்வளவு அனுதாப கொமெண்ட் வருமென்ற உண்மை தன்மைகள் தெரியாது இதெல்லாம் தெரிந்தால் தாங்கள் தூக்கில தொடங்கி செத்தாலும் பரவாயில்ல இப்படிப்பட்ட பணம் எனக்கு தேவையில்லை என்ற ஒரு என்பதில் பாமர மக்கள் அன்றன்றாடு பிழைப்பை தேடி வளர்த்து சோஷியல் சோசியல் ஆண்டா என்னென்னு தெரியாதவர்கள் போனே வைத்திருக்காதவர்களுடைய வீட்டுகளுக்கு சென்று அவர்களுடைய குழந்தைகளையும் அவர்களுடைய வயோதிபர் தாய்மார்களையும் அறுபது எழுபது எண்பது வயசுடைய தாய்மார்களையும் வைத்து அதை வைத்து அவர்களை கிண்டல் செய்து அதை காமெடி பண்ணி அவர்களையும் சிரிக்க வைக்கிற மாதிரி அதுவள் உள்ளுக்குள்ள எரிந்தாலும் வெளியில சிரிச்சு தங்களை கஷ்டங்களை எல்லாம் மறைத்து வீடியோவில சிரிச்சு நீ சொல்லி கொடுத்து தான் எல்லாம் ஜெயிக்கிறேன் நீ கேக்குற நான் வீடியோ எடுத்த நான் ஆறாவது நாள் கம்ப்ளைண்ட் பண்ணிவிடும் எப்படிடா நான் கம்ப்ளைண்ட் பண்ணிவிடும் வீடியோ பாக்குற எங்களுக்கு தெரியுண்டா அதில் இருப்பவள் என் தாயாக இருந்தால் உண்ட களத்து கீழே விழும் அதில் இருப்பவன் என் மகனாக இருந்தால் அந்த களத்து கீழே விழும் என்றுதான் ஒவ்வொருத்தரும் நினைக்கிற மாதிரி தான் அங்க வீடியோ நீ கிரியேட் பண்ற ஆனால் உங்க எல்லாருக்கும் என்ன உதவி கேட்டு வந்தவேதானே அப்ப இவைக்கு அவ்வளவு மானம் அவ்வளவு கௌரவம் தேவி என்றா இவையெல்லாம் உழைச்சி சாப்பிட வேண்டியானே அல்லது என்னத்துக்கு மீடியால வந்து உதவி கேட்டு நிக்கணும் ஆனா இவன் எடுத்து போடுற வீடியோ ஒரு லட்சம் பீஸ் ரெண்டு லட்சம் பீஸ் போவோம் என்று எவனும் எதிர்பார்க்கல எவனுக்கும் தெரியாது இவன்கிட்ட உதவி கேட்டு நிக்கிறவனுக்கு போனே கிடையாது இனி என்ற கஷ்டப்பட்ட ஆக்கள் பாமர மக்கள் பெரிய அளவில் படிப்பு படிப்பு கூட இல்லாத ஆக்கள்கிட்ட போய் இவன் உதவி பெற்றுத்தாரன் புலம்பெயர் தேசத்துல உங்களோட கஷ்டங்களை சொல்லுங்க லட்சக்கணக்கில் வேண்டி தரலாம் கோடிக்கணக்கில் வேண்டி தரலாம் என்று பொய் வதந்திகளையும் வார்த்தைகளையும் கூறி அதுவளுக்கு அஞ்சோ பத்தோ கொடுத்துட்டு அதுவள வச்சு பிழைப்பு நடத்தி வீடு கட்டி ஒன்றுக்கு நாலு கார் டே நாலு கார் வேண்டனி புலங்குதா நாலு கார் வேண்ட ரெண்டு வருஷத்துல எங்கடா ஆசை வந்து சொல்லிடுவாடா கெஸ்ட்டில் ஆ சொல்ல முடியுமா உன்னால சொல்ல முடியுமா நாலு கார் வேண்ட பணமங்கு என்று நான் கேட்குறேன் உனக்கு என்ன முகாந்தேவை இவ்வளோ நாளும் முகாந்தேவை சேக்கேடிதானே மீனா வீழண்ணிதானுக்கும் முகாம் இருக்கு உனக்கு ஆதரவாதர்றவங்களுக்கும் முகாம் இருக்குது எனக்கு முகாம் இருக்கு நீ வா பேசுவோம்பா நான் கேட்குற கேள்விக்கு ஆ நீ வந்து நீ வந்து என்னோட பேசு என்னோட வந்து எந்த கேள்விகளுக்கு நீ பதிலளி நீ வந்து அடுத்தவனை கிண்டல் அடிச்சு வீடியோ போடுறதும் அடுத்தவனை கேவலப்படுத்தி வீடியோ போடுறதையும் இந்த வலையத்தளங்களில் மற்றவன் உனக்கு லைக்ஸும் பண்ணுவான் ஆனா உனக்கு லைக்ஸ் கோமன் பண்ற நான் கேள் அவனுடைய அம்மாவுக்கு இந்த வீடியோ பதிவேற்றம் செய்யப்பட்டிருந்தால் அவனுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும் என்ற ஒரு கேள்வியை கேக்குறேன் நான் இவனுக்கு ஆதரவு கொடுத்து லைக்ஸும் கொமெண்டும் கொடுக்கிறார்கள் இவனுடைய கிண்டல் என்று சொல்றீங்களே இவன் மற்றவனை சிரிக்க வைக்கிறதுக்காக அப்படி எல்லாம் செய்யறான்னு சொல்றீங்களே டேய் ஒருத்தனை சிரிக்க வைக்கிறது தப்பு இல்ல அது ஒவ்வொருதனுக்கும் கிடைச்ச கொடை ஆனால் ஒருத்தனை சிரிக்கிறதுல பத்து பேரை சிரிக்க வைக்கிறதுல ஆயிரம் பேரை சிரிக்க வைக்கிறதுல ஒருத்தன் தற்கொலை செய்யற அளவுக்கு ஒருத்தன் மனநிலை பாதிக்கப்படுற அளவுக்கு ஒருத்தனை வருத்தித்தான் நூறு பேர் சிரிக்கணும்னு சொன்னான் அந்த சிரிப்பே தேவையில்லையடா விளங்குதா ஒருத்தனை நீ வந்து நெஞ்சில உத்தி ஜெயிக்கணும் முதுகுல உத்தி ஜெயிக்கிறத விட நெஞ்சில உத்தி ஜெயிக்கிறான்